அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஅத்தஸாத்துஹா வ குல்ல முஅத்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். வ கால அல்லாஹு தஆலா அய்தன் வ யதஉ அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லதி கானத் அலைஹிம். ஸதக ரஹ்மானு ரஹீம். அன்பிற்குரிய சகோதரர்களே, காலையிலிருந்து வெகு சிறப்பாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பேச்சு போட்டியிலே மிகுந்த சிரமத்திற்கு இடையில் எனக்கு வாய்ப்பு தந்த நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றியை சமர்ப்பித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இங்கு நான் தெரிவு செய்திருக்கக்கூடிய தலைப்பு அரசியலும் ஆன்மீகமும். ஏனென்று சொன்னால், இன்று பரபரப்பிற்கு பஞ்சமில்லாத இரண்டு விஷயங்கள் என்று சொன்னால் இந்த அரசியலும் ஆன்மீகமும் தான். ஆன்மீகத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் தமிழகத்து பிரேமானந்தாக்கள் முதல் ரோம தேசத்து போப் பெனடிக்டுகள் பெனடிக்டுகள் வரை இந்த ஆன்மீகம் என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறது, இந்த ஆன்மீகத்தின் பெயரால் என்னவெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாமெல்லாம் நிதர்சனமாக கண்டு வருகின்றோம். இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம் இன்றைய காலத்தில் எவ்வாறு புழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும், நமக்கு தலைவராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆன்மீகத்தை எப்படி தன்னுடைய வாழ்விலே காட்டி தந்தார்கள் என்பதையும் ஒரு சில ஒப்பீடுகளாக உங்கள் முன் வைக்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். இன்றைய ஆன்மீகம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தால், இன்றைக்கு ஆன்மீகம் என்ற போர்வையிலே என்னென்ன காரியங்கள் நடைபெறக்கூடாதோ அந்தந்த காரியங்களெல்லாம் ஆன்மீகம் என்ற பெயராலே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருப்பதை நாமெல்லாம் கண்டு வருகின்றோம். எப்படி என்று சொன்னால், சமீபத்திலே நீங்கள் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சி ஊடகங்களிலும் இணையதளங்களிலும் நீங்கள் ஒரு செய்தியை பார்த்திருக்க முடியும். அது என்ன? மும்பையை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் தன்னுடைய பொருளாதாரம் மேம்பட வேண்டும், தன்னுடைய தொழில் பெருக வேண்டும், தான் ஒரு மிகுந்த மிகப்பெரிய பணக்காரனாக வர வேண்டும் என்று ஒரு குறி சொல்லக்கூடிய, ஒரு ஜோசியம் சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீகவாதியிடம் சென்று இந்த கருத்தை சொல்லும்போது அவன் சொல்கிறான், அந்த ஜோசியக்காரன், அந்த குறிகாரன் சொல்கிறான், இதற்கு நம்முடைய ஆன்மீகத்திலே நம்முடைய மதத்திலே ஒரு பரிகாரம் உண்டு. அது என்ன அந்த பரிகாரம்? உன்னுடைய மகளை நான் உறவு கொள்ள வேண்டும், அவளை நான் விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று பச்சையாக தந்து அந்த தந்தையிடத்திலே கேட்கிறான் அந்த குறிகாரன். ஆனால் ஆன்மீகம் என்று சொன்ன உடனே தன்னுடைய மகளையே தாரை வார்ப்பதற்காக அந்த அந்த மும்பையைச் சேர்ந்த தொழில் அதிபன் முனைகிறான் என்று சொன்னால் ஆன்மீகம் இன்றைக்கு என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறது அன்பான சகோதரர்களே. இதில் இதே போல் நாம் ஆன்மீகத்தின் பேரால் தமிழகத்தில் பல வரலாறுகள், பிரேமானந்தாக்கள், ஜான் ஜோசப்புகள், இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்தில் கூட தர்காக்களின் பேரால் அனாச்சாரங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் ஆன்மீகம் எப்படி அமைய வேண்டும் அன்பு சகோதரர்களே? இதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பதினான்காம் நூற்றாண்டிலே அந்த அரபு தேசத்திலே மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தலைவராக மட்டுமல்லாமல் அரசியல் தலைவராக விளங்கியிருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், அந்த மக்கா வெற்றி நாமெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம். அந்த மக்காவை வெற்றி கொண்ட பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பையத் செய்வதற்காக சஹாபாக்கள் எல்லாம் வருகிறார்கள். நாங்கள் திருட மாட்டோம், நாங்கள் உபச்சாரம் செய்ய மாட்டோம் என்று ஒவ்வொரு சஹாபியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கைகளின் மீது பையத் செய்து செய்துவிட்டு செல்கிறார்கள். சஹாபிய பெண்மணிகளின் முறை வருகிறது, அவர்களும் பையத் செய்கிறார்கள். ஆனால் அவருடைய கைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கைகள் மீது வைக்கவில்லை. இப்படி அந்நிய பெண்களுடைய கைகள் தம் மீது படாமல் பாதுகாத்துக் கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே? இன்றைக்கு ஆன்மீகத்தின் பேரால் பெண்களுடைய கற்பையும் மானத்தையும் சூறையாடக்கூடிய ஆன்மீக தலைவர்கள், இன்னும் சொல்ல போனால் நம்முடைய ஜமாத்தில் கூட ஆன்மீகம் என்ற பெயரால், சீரழிக்கும் சினிமா என்ற பெயரால் பயான் செய்துவிட்டு தனியாக பஸ்ஸிலே பயணம் செய்வது தவறா என்று கேட்கக்கூடிய போலி ஆன்மீகவாதிகளும் நம்மில் உலாவரத்தான் செய்கிறார்கள். அன்போத சகோதரர்களை, இவர்களை அடையாளம் கண்டு நாம் தான் ஒதுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஆன்மீகம் என்ன என்பது நமக்கு தெரியாமல் போய்விடும். இதற்கு உதாரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் தான் நாம் என்ன செய்ய வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அரசியல் தலைவர் அரசியல் தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணமாக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். முடிஞ்சா? நிர்வாகிகள் பழி வாங்குவது போல் தெரிகிறது. அரசியல் என்பது ஒரு அறிஞன் சொன்னான், காளிகளுடைய கேடிகளுடைய கடைசி புகலிடம்தான் இந்த அரசியல் என்று. இன்றைக்கு அவனுடைய வாக்கு முழுமையாக பலித்துக் கொண்டிருக்கிறது. நம்மோடு தூய்மையாக களப்பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த மண்டிய இருளை கிழிக்கப் போகிறோம், சமூகத்தின் மானம் காக்கப் போகிறோம் என்றெல்லாம் புயலென புறப்பட்டு இன்று சிறுமைப்பட்டிருப்பதை நாம் கண்ணால் கண்டு வருகிறோம். ஏன் அவர்கள் இந்த நிலையை எடுத்தார்கள், இந்த நிலையை அடைந்தார்கள் என்பதை நாம் காணும்போது அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முன்மாதிரியை கடைபிடிக்கவில்லை. அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தலைவர், புகழை விரும்பியவரா? இன்றைக்கு பார்க்கிறோம், பேனர் அடிக்கிறோம், வாழ்க்கையே என்ன அறிவியலே, தமிழே, அட்சய பாத்திரமே, புவியியலே, இயற்பியலே என்றெல்லாம் இன்றைக்கு இந்த தலைவர்கள் புகழப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்காவிலே அந்த மக்காவை கத்தியின்றி இரத்தமின்றி வெற்றி கொண்டார்களே, அந்த தினத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் நம்முடைய மனத்திலே பசுமரத்து ஆணி போல் பதிய வேண்டும். ஏன், எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி! தம்முடைய மக்களாலே துரத்தி அடிக்கப்பட்ட அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே கால் வைக்கும் போது காபாவுடைய வாசலிலே கால் வைத்து சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி வஸதக வஅதா, நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும், அவன் தன்னுடைய தூதருக்கு வாக்களித்தானே, அவன் இந்த கூட்டத்தை வெற்றி வெற்றி கொடுப்பேன் என்று இந்த கூட்டத்திற்கு வாக்களித்தானே, அந்த வாக்குறுதியை அவன் நிறைவேற்றினான். வஸதக வஅதா வநஸர அப்தா ஃபஹஸ்ஸ ஜிந்தா. இப்படிப்பட்ட இந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று தன்னை சிறுமைப்படுத்தியவர்களாக, இறைவனை பெருமைப்படுத்தியவர்களாக அங்கே நின்றார்களே, அந்த தூதர் எங்கே? இன்றைக்கு போலி புகழ்ச்சிகளுக்கும் போலி புகழாரங்களுக்கும் போலி ஆரவாரங்களுக்கும் இடையிலே பயணம் செய்யக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் எங்கே என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே பெல் அடிக்கப்பட்டுருச்சு, இருந்தாலும் அடிக்கலையா? இந்த நேரத்திலே சில விஷயங்களை நான் சொன்னால், பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அந்த அரபு தேசத்திலே வாழ்ந்த மக்கள் எப்படிப்பட்ட மக்கள்? அதாவது குலவெறியிலும் இனவெறியிலும் மொழி வெறியிலும் கூட அந்த மக்கள் மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், திருமணம் என்ற பெயரிலே ஒரு பெண் பல பல பேரோடு சென்று குழந்தை பெறக்கூடிய ஒரு நிலையில் இருந்த அந்த சமுதாயத்தை இன்றைக்கு ரலியல்லாஹு அன்ஹு என்று நாம் சொல்கிறோமே, இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு உயர்த்திய அந்த ஆன்மீக தலைவர் இன்றைக்கும் நம்முடைய தலைவராக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞன் தன்னுடைய புத்தகத்திலே நூறு சிறந்த அறிஞர்கள் என்ற பட்டியலிலே முதலாவது இடத்தை நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கியதை நாம் அறிந்திருப்போம். ஆனால் கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்த அந்த அறிஞன் இயேசுவுக்கு, ஜீசஸுக்கு மூன்றாவது இடத்தை கொடுத்திருக்கிறான். இது பற்றிய காரணத்தை வினவிய போது அவன் சொன்னான், இந்த முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் ஒரு ஆன்மீக தலைவராக மட்டுமல்லாது மிகச்சிறந்த அரசியல் தலைவராகவும் விளங்கியிருக்கிறார்கள். ஆனால் நான் பின்னால் கூறியிருக்கின்ற அந்த தலைவர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு கருத்தை மட்டும்தான் பிரதிபலித்திருப்பார்கள் தங்களுடைய வாழ்க்கையில். ஒன்று ஆன்மீக தலைவராக இருந்திருப்பார், இல்லை என்றால் அரசியல் அரசியல் தலைவராக இருந்திருப்பார், இல்லை என்றால் சிறந்த பொருளாதார கருத்தை சொல்லியிருப்பார், இல்லை என்றால் ஒரு தேச விடுதலைக்கு பாடுபட்டிருப்பார். ஆனால் இவை அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு தலைவராக, ஒரு சிறந்த மேதையாக, ஒரு சிறந்த ஆன்மீக தலைவராகவும், ஒரு சிறந்த அரசியல் தலைவராகவும், ஒரு சிறந்த பொருளாதார மேதையாகவும் நான் அவரை காண்கிறேன் என்று சொன்னானே அந்த ஹெச் மைக்கேல் ஹெச் ஹார்ட், அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இன்றைக்கு நம்ம கையில் நம்முடைய கைகளில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை விட்டு நாம் இதை புறம் தள்ளிவிட்டு இன்றைக்கு அரசியல் என்றும் ஆன்மீகம் என்றும் மண்டிய இருளை கிழிக்கப் போகிறோம் என்றும் மாற்று அரசியல் படைக்கப் போகிறோம் என்றும் சவடால் விட்டு கொண்டு இன்றைக்கு நம்முன் உலா வருகிறார்கள் சிலர்கள். இவர்களை நாம் அடையாளம் கொண்டு கொண்டு உண்மையான ஆன்மீகத்தை ஆன்மீகத்தையும் உண்மையான அரசியலையும் நம்மிடம் தந்துவிட்டு சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அவர்கள் காட்டி தந்த வழியில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக அல்கூஸ் கிளை நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் ஒருமுறை சொல்லிக்கொண்டு இதற்கு வாய்ப்பு தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு என்னுடைய நன்றியை சமர்ப்பணம் செய்கிறேன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.